வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்கள் வடிவமைத்து கொடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இன்று நாம் சிந்திக்கவிருக்கும் கேள்வியும் ஆசானின் பதிலையும் சிந்திப்போம். சுவாமிஜி, நாம் இறக்கும்போது என்ன நினைவோடு இருந்தால் நம் உயிரானது வாழும் மற்றவரின் உடலில் இணைந்து அவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் இருக்க முடியும் என்ற வினாவிற்கு மகர்ஷி அவர்கள் அளித்துள்ள விடை: துரியாதீத நிலையிலேயே இருக்க முயற்சிக்க வேண்டும். இறைநிலையோடு மனதை கலக்க விட்டிருக்க வேண்டும். இவ்வுயர்நிலையை அடைவதற்கு வாழ்வில் பற்றை விடுத்து விளைவறிந்த விழிப்பு நிலையில் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு. அவ்வாறு பழகவில்லையானால் மனமானது உயிர் பிரியும் தருவாயில் இறைநிலையோடு இணைந்து நிற்காது. எல்லை கட்டிய உணர்வையும் பொருட்களின் மீதுள்ள பற்றையும் விட்டுவிட்டால்தான் மனமானது இறைநிலையோடு இணைந்து நிற்கும் என்கிறார். இப்போ முழுமை பேறு அடைந்த நிலை கிட்ட வேண்டும்னா நம்மளோட அந்த வாழ்க்கை நாம் வாழ்ந்து நம்மளோட சிந்தனை உயர்ந்து அகத்தவத்தாலும் அகத்தாய்வாலும் உண்மையை உணர்ந்து நிறைவு பெற்றதாகிவிட்டது. இப்போ இப்படி வாழ்ந்தோன்னா அப்போ இறைநிலையும் நாம் உணர்ந்தாகிவிட்டது. அதன் பிறகு சமுதாயத்திற்கு என்ன சேவை செய்ய நினைத்தார்களோ அதுவும் செய்தாகிவிட்டது. அப்போ இதுவரைக்கும் வாழ்ந்தது போதும் என்ற நிலையை அடைவது முக்தி. அப்போ ஒரு ஆசையும் இல்லை, இந்த உலகின் மீது இருந்த பற்று எல்லாம் விட்டு போய்விட்டது. ஆனால் இந்த உலகம் நல்ல நிலையை அடைய வேண்டும், உலக மக்கள் அனைவரும் இறைநிலையை உணர வேண்டும் என்ற அன்பும் கருணையும் மட்டும் உள்ளன. அப்போ இவர்கள் உயிரை விட்ட உடனே அந்த உயிர் சக்தி பூமியின் ஆகர்ஷண சக்தி களத்தை தாண்டி பேரியக்க களத்தை நோக்கி போகும் அளவுக்கு விடுதலை வேகம் பெற்றிருக்கும். இதுவே முழுமை பேறு நிலை எனப்படும் என்கிறார்.
அப்போ இந்த உயிரிலே இருக்கக்கூடிய அறிவு தன்னுடைய களங்கத்தை எல்லாம் போக்கிக் கொண்டு மும்மலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் அது அறுத்து கொண்டு உலகிலே வந்த வேலையை அது முடித்து கொண்டு எல்லா விதமான இச்சையையும் முடித்து கொண்டு பிறகு தனக்கு மூலமாக உள்ள அந்த பரம்பொருளை அறிவால் உணர்ந்து அந்த பரம்பொருள் எதிலும் எங்கும் இருக்கும் நிலையை உணர்ந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவன் நினைவிலே கலந்து நின்று கொண்டு அந்த நினைவிலேயே இருந்து கொண்டே அதனுடைய முனையாக உள்ள இந்த உடலை இன்னும் மீதமுள்ள அந்த வினைப்பதிவை தீர்ப்பதற்காக வாழ்ந்து கொண்டே இருந்தபோது முடிவு பெற்ற போது நிறைவு பெறுகின்றான். இப்போ இந்த நிலையிலே முக்தி என்றும் மோட்சம் என்றும் சொல்லப்படும். ஆகவே இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்த பிறகு அது வாழ்ந்த கால தன்மைகளுக்கு ஏற்ப மூன்று வகையாக பிரிவு ஏற்படும். அப்படி பிரிந்த பிறகும் கூட இந்த உயிரால் செய்த வினை பதிவுகள் அல்லது இந்த உடலை வைத்து கொண்டிருந்த போது உலகத்தின் மீது இருந்த முடிவு பெறாத ஆசைகள் எல்லாம் இந்த உயிரிலே பதிந்து இருக்குமேயானால் உயிர் உடலை விட்ட பின்னர் அது மேல் நோக்கி போக முடியாது. அது உலக கவர்ச்சிக்கு உட்பட்டுத்தான் இருக்கும். அப்போ இந்த உலகத்தை கடந்து உள்ள பிரபஞ்ச களத்தை நான்கு பிரிவாக முன்னோர்கள் பிரித்தார்கள். அது சாலோக்கியம், சாமீப்பியம், சாரூபியம், சாயுட்சம். ஸோ அந்த வகையில் பிரித்த அதையெல்லாம் கடந்து இந்த ஜீவன் முக்தி பெற வேண்டும் என்பதற்காக தான் எளிமையாக புரிந்து கொள்வதற்காக இந்த குண்டலினி யோகம் எடுத்துள்ள சில நாட்களிலேயே அந்த துரிய தீட்சையும் துரியாதீத தீட்சைகளையும் நாம் பயின்று வந்து அந்த சாரூபியம் அந்த நிலைதான் விஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. இருப்பு நிலையான இறைவெளியோடு கலந்து தவம் செய்து பழகி கொண்டால் அந்த பழக்கம் அந்த வாழ்நாளிலே மற்ற பழக்கத்தை விட அதிகமாகவே அதுவே சாயுச்சியம். அப்போ அந்த நிறைப்பேறு பழக்கமாகிவிட்டால் உயிர் பிரியும் போது அந்த எண்ணம் தான் உண்டாகும். உயிர் உடனே ஆதிநிலையான அந்த பிரம்மத்தோடு கலந்துவிடும். இவர்கள் ஜீவன் முக்தர்கள் எனப்படுகிறார் என்று அற்புதமாக இந்த உயிர் பிரியும் பொழுது அது இறைநிலையோடு இணைவதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய முறைகளை வலியுறுத்துகிறார். ஒரு வழியை தொடர்ந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.